ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பல்வேறு நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் வந்திருப்பது பெருமைக்குரியதாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அரசியல் அமைப்பின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு நீக்கியதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் எண்பது சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஜெர்மனி சென்றுள்ள மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக திட்டத்தில் முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளார். சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் பட்டாசு கடையில் நேரிட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். I S L கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி இன்று ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமானோர் இந்தியா வந்திருப்பது பெருமைக்குரிய விஷயம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் அறிவியல் தொழில்நுட்பத்தில் இந்தியா வளர்ச்சியடைந்ததற்கு இந்த மாநாடு எடுத்துக்காட்டாக இருப்பதாக கூறினார். நாட்டின் இளைஞர்களின் திறனை இந்த மாநாடு பிரதிபலிப்பதாக கூறிய பிரதமர் உலகளாவிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதாக தெரிவித்தார். புதுதில்லியில் இன்று தொடங்கிய இந்திய செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக இது தொடர்பான கண்காட்சியை இன்று மாலை திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். இந்த உச்சி மாநாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டிற்கு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இணையதளம் மூலம் பதிவு செய்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி மும்பையில் நாளை பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரானுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். இக்கூட்டத்தில் இந்தியா பிரான்ஸ் நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து முக்கிய ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. புதுதில்லியில் இன்று தொடங்கிய செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் திரு நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று மூன்று நாள் பயணமாக பிரான்ஸ் அதிபர் இந்தியா வந்துள்ளார். நாளை மாலை மும்பையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இந்தியா பிரான்ஸ் நாடுகளில் தொழில் முனைவோர்கள், ஆராய்ச்சியாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். புதுதில்லியில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு மூலம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முன்னுரிமை வழங்கப்படும் என்று பிரிட்டன் துணைப் பிரதமர் திரு டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அந்நாட்டு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த உச்சிமாநாட்டில் திரு டேவிட் லாமியுடன் செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் திரு கனிஷ்கா நாராயண் உள்ளிட்டோர் பங்கேற்பதாக கூறியுள்ளது. சர்வதேச அளவில் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு செயற்கை நுண்ணறிவு வழிவகை செய்யும் என்று திரு டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு நீக்கியதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் எண்பது சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தில்லி காவல்துறையின் எழுபத்து ஒன்பதாவது நிறுவன நாளையொட்டி இன்று உரையாற்றிய அவர் பதினோரு மாநிலங்களில் உள்நாட்டு பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருந்த நக்சலைட்டுகளை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார். தில்லி காவல்துறையின் முன்னூற்று நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள ஒருங்கிணைந்த மைய கட்டிடத்திற்கு திரு அமித் ஷா அடிக்கல் நாட்டினார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் தீவிரவாதத்தை ஒடுக்கும் வகையில் இந்த மையம் செயல்படும் என்று அவர் கூறினார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்ததை திரு அமித் ஷா சுட்டிக்காட்டினார். ஜெர்மனி சென்றுள்ள மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக திட்டத்தில் முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடல்சார் ஒத்துழைப்பு திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். கடல்வளம் தொடர்பான முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கு மத்திய அரசு ஜெர்மனியில் உள்ள முக்கிய நிறுவனங்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ராணுவ தலைவர் ஜெனரல் உபேந்திர திவிவேதி நான்கு நாள் அரசுமுறைப் பயணமாக ஆஸ்திரேலியா சென்றுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியாவிற்கு இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு திட்டங்கள் தொடர்பான ஆலோசனையில் அவர் ஈடுபட இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய பாதுகாப்புப் படையின் உயரதிகாரிகளுடன் இருதரப்பு ஒத்துழைப்பு திட்டங்கள் தொடர்பாகவும் ராணுவ வீரர்களுக்கான பயிற்சி, கூட்டு ராணுவ பயிற்சி, ராணுவத்திற்கான திறன் மேம்பாடு உள்ளிட்டவற்றில் பரஸ்பர பரிமாற்றம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியை காக்கவும் ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் மேலும் கூறுகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் போற்றும் மத்திய பட்ஜெட். தமிழகத்தின் ரயில் மேம்பாட்டு திட்டங்களுக்கு ஏழாயிரத்து அறுநூற்று பதினோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. சென்னையிலிருந்து ஹைதராபாத் மற்றும் பெங்களூருவுக்கு புல்லட் ரயில் வழித்தடம். தென்னை விவசாயிகளுக்கான ஊக்குவிப்பு திட்டம். ஆதிச்சநல்லூரில் சர்வதேச தரத்திலான கலாச்சார மையம். பொதிகை மலையில் மலையேற்றத்திற்கான வழித்தடம். பழவேற்காடு ஏரியில் பறவைகள் காட்சி மையம். மாவட்டம் தோறும் மகளிர் விடுதிகள். தமிழகம் மட்டுமின்றி நாடே போற்றும் மத்திய பட்ஜெட். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பங்களாதேஷ் தேசிய கட்சித் தலைவர் திரு தாரிக் ரஹ்மான் தலைமையிலான அரசு நாளை பதவியேற்க உள்ளது. டாக்காவில் நாளை மாலை நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்களாதேஷ் அதிபர் திரு முகமது சஹாபுதீன் பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில் இந்தியா சார்பில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா பங்கேற்க இருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. திரு ஓம் பிர்லாவின் டாக்கா பயணம் இந்தியா பங்களாதேஷ் இடையேயான உறவுகளை மேம்படுத்தும் வகையில் அமையும் என்று அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குஜராத் மாநில சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. அம்மாநில ஆளுநர் திரு ஆச்சாரிய தேவ்ரத் இன்று உரையாற்றினார். வரும் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை அம்மாநில நிதியமைச்சர் ஹனுபாய் தேசாய் சமர்ப்பிக்க உள்ளார். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேகாலயா சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. அம்மாநில ஆளுநர் திரு சி எச் விஜய்சங்கர் இன்று தொடக்க உரையாற்றினார். பட்ஜெட் கூட்டத்தொடர் ஏழு நாட்கள் நடைபெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வரும் நிதியாண்டிற்கான மாநில பட்ஜெட்டை நிதியமைச்சர் கான்ராட் கே சங்மா வரும் இருபதாம் தேதியன்று சமர்ப்பிக்க இருப்பதாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவிக்கிறார். உதகையில் நடைபெறும் நூற்று இருபத்தெட்டாவது மலர் கண்காட்சிக்கான ஆயத்தப் பணிகள் தொடங்கியுள்ளன. இதில் பத்து லட்சம் மலர் நாற்றுகளும் ஐம்பதாயிரம் மலர் தொட்டிகளும் தயார்படுத்தப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்ய தன்னீரு கூறியுள்ளார்.
இன்னைக்கு நம்ம நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன்ஸ்ல மெயின் சீசன் பிளான்டிங் துவக்கி வைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏழரை லட்சம் மலர் செடிகள் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு அது நம்ம ஒரு பத்து லட்சம் வரைக்கும் ரெடி பண்ணலாம்னு இப்போ எதிர்பார்க்குறோம். அண்டு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு விதைகள் வெரைட்டிஸ் வந்து நம்ம அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸ்லேருந்து நம்ம கொண்டு வந்துட்டு இங்கே இப்போ ரெடி பண்ணுறோம். பூங்காவில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு நம்ம இருபத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். அண்டு லாஸ்ட் வீக் வந்து நம்ம ரோஸ் கார்டனில் ஒரு fifteen hundred roses different varieties வந்து நம்ம பிளான்டிங்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அங்கே லாஸ்ட் இயர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் பேர் வந்தாங்க ரோஸ் கார்டனுக்கு. இந்த ஆண்டு நமக்கு எயிட் லேக்ஸ் வரைக்கும் இப்போ எதிர்பார்க்குறோம்.
சர்வதேச கடல் எல்லையை தாண்டி மீன்பிடித்த காரைக்காலை சேர்ந்த இருபத்தி ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றனர். இந்த மீனவர்களின் இரண்டு மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். இந்த மீனவர்களை காங்கேசன்துறையில் உள்ள இலங்கை கடற்படையினரின் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ அருணாச்சல பிரதேசத்தின் தவாங் மாவட்டத்தில் உள் விளையாட்டு அரங்கத்தை திறந்து வைத்தார். மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த விளையாட்டு அரங்கத்தில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளுக்கான வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இளையோரை விளையாட்டுத் துறையில் ஊக்குவிக்க இந்த விளையாட்டு அரங்கம் உதவிகரமாக இருக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் பட்டாசு கடையில் நேரிட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். சீன அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. சீன புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி பட்டாசுகள் விற்பனை நடைபெற்று வரும் நிலையில் இந்த விபத்து நேரிட்டது. ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட யுக்ரைனின் முன்னாள் எரிசக்தித்துறை அமைச்சர் ஜெர்மன் கலுஷ்சென்கோவை அந்நாட்டு ஊழல் தடுப்பு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். எரிசக்தித்துறை ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுத்து கடந்த ஆண்டு திரு கேலுஷ்சென்கோ அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருந்தார். யுக்ரைனிலிருந்து தப்பிச் செல்ல முயன்றபோது எல்லைப் பகுதியில் ஊழல் தடுப்பு காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். I S L கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி இன்று ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பல்வேறு நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் வந்திருப்பது பெருமைக்குரியதாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
அரசியல் அமைப்பின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு நீக்கியதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் எண்பது சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஜெர்மனி சென்றுள்ள மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக திட்டத்தில் முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளார். சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் பட்டாசு கடையில் நேரிட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். I S L கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி இன்று ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.